பொதுவாக இந்த கேமியோ ரோல் அப்படின்னு சொல்லப்படுறது ஒரு ஹீரோ படத்தில் இல்லது மற்ற ஆர்டிஸ்ட் படத்தில் வந்து எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு ஃபேமஸான ஹீரோ வந்து ஒரு சின்ன சீனில் நடிப்பார். அது அந்த படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ் அமையும். அதாவது எதுக்காக கேமியோ கேரக்டரில் வேற ஒரு பிரபலத்தை நடிக்க வைக்குதுன்னா இந்த படத்துக்கான மைலேஜை கூட்டுறது தான். ஆனால் சமீப காலமாக யாரெல்லாம் கேமியோ பண்ணுறாங்களோ அது அந்த கேமியோ பண்ணப்பட்ட ஹீரோவுக்கோ நடிகருக்கோ அது மிகப்பெரிய பலமாக அமைஞ்சிருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா நம்ம சூர்யாவை சொல்லலாம். விக்ரம் டூ படத்தில் வந்து ரோலக்ஸுங்கிற அந்த கேங்ஸ்டர் கேரக்டரில் லாஸ்ட் கிளைமேக்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் நம்ம சூர்யா அவர்கள் வந்தார். ஆனால் பாருங்கள், சூர்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி படம், சில்வர் ஜூப்ளி ஓடி மிகப்பெரிய வசூலை கலெக்ட் பண்ணுமா, அந்த புகழ் எப்படி எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு அந்த ரோலக்ஸ் கேரக்டரில் வந்து suriya கிடச்சிது. அவ்வளோ பெரிய மைலேஜ் இருந்துச்சு. இப்போ அதே மாதிரி தான் நம்ம sivakarthikeyanுக்கு goat படமும் அப்படி ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்கு. நமக்கே தெரியும், venkat prabhu இயக்கத்தில் thalapathy vijay நடித்த goat படம் ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்கு. இந்த goat படத்தில் sivakarthikeyan கேமியோ பண்ணியிருக்காரு அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இப்போ படத்துலையும் அந்த கேரக்டரை பண்ணியிருக்காரு. ஆனால் பாருங்க, இது goat படத்துக்கு ப்ளஸ்ஸோ இல்லையோ sivakarthikeyanுக்கு மிகப்பெரிய அளவில் ப்ளஸ்ஸாக அமைஞ்சிருச்சு. அது மிகப்பெரிய லாபம். எப்படின்னா நம்ம venkat prabhuகள் அடுத்ததாக நம்ம sivakarthikeyan வச்சு தான் படம் பண்ண போறாரு. தயாரிப்பாளர் யார் அப்படிங்கிறது மட்டும் ஒரு சின்ன டவுட்டாக இருக்குது. மற்றபடி ரெண்டு பேரும் இணையிறது கன்ஃபார்ம் அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயம்தான். இந்த நேரத்தில் தான் sivakarthikeyanை குளிர்விப்பதற்காகவே venkat prabhuகள் இந்த கேமியோ கேரக்டரில் வேற லெவல் சம்பவம் பண்ணிட்டாரு. ஏன்னா அப்படின்னா thalapathy vijay அவர்கள் sivakarthikeyanை பார்த்து இனிமேல் என்னுடைய வேலையை நீங்கள் பார்த்துக்குங்க, அதாவது sivakarthikeyan சொல்கிற மாதிரி உங்கள் விஜயோட வேலையை அவர் பார்த்துக்கிறாரு, அதாவது விஜயோட இடத்துல அடுத்து sivakarthikeyan தான் இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சீனை பண்ணிட்டாரு. ஸோ இதை பார்த்த நிறைய பேருக்கு அப்போ அடுத்த vijay sivakarthikeyan தானா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லோருக்கும் எழுந்திருக்குது. sivakarthikeyanோட நோக்கமும் அதுதான். ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா venkat prabhu இப்படி ஒரு சீனை வச்சிருக்காரு. thalapathy vijayும் அதற்கு வந்து பெரிய ஆட்சேபனை தெரிவிக்கல. ஏன்னா அவர் வந்து ஒரு டைரக்டரோட ஹீரோ அப்படிங்கிறதாலேயே venkat prabhu என்ன சொல்கிறாரோ அதை பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டார் போல. எது எப்படியோ sivakarthikeyanுக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட்டாக அமைஞ்சிருச்சு. இப்போது thalapathy vijay ரசிகர்களில் பாதி பேராச்சு sivakarthikeyan படம் வரும்போது அவருக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க, அவருக்கு ஒரு ஓப்பனிங் கொடுப்பாங்க. ஸோ sivakarthikeyanுக்கு இந்த கேமியோ பண்ணதால் goat படத்துக்கு லாபமோ இல்லையோ sivakarthikeyanுக்கு மிகப்பெரிய லாபம் அப்படிங்கிறது தான் உண்மை. யாரெல்லாம் sivakarthikeyan தான் அடுத்தது thalapathy vijay இடத்த நிரப்ப போகிறாரு அப்படின்னு நம்புறீங்களா? இல்லை அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு அதுக்கு மாற்று கருத்து இருந்தாலும் சரி, அதை கமெண்டில் சொல்லுங்கள்.